நெருப்பு ராசி அப்படின்னு வந்தாலே நெருப்பை குறிக்கக்கூடிய தன்மையை மட்டும் பார்க்கக்கூடாது, அது ஒளியையும் குறிக்கக்கூடிய தன்மையை கொண்டு இருக்கு அப்படின்னு நினைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம். அதே போல் சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதம். அதே போல் தனுசு எடுத்துட்டிங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தோட முதல் பாதம். இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஒளியோட உங்களை தொடர்புடையவர்களாக மாற்றிக்கோங்க. வெளிச்சத்தோட உங்களோட தொடர்புடையவர்களாக மாற்றிங்க அப்படின்னா வீடுகளில் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி ஒரு தீபம் ஏற்றி வைக்கலாம். நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, காமாட்சி விளக்கு ஏற்றுறது, நல்ல விளக்கு ஏற்றுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த வீட்டில் தீபம் எரியறது நல்லது. சிலர் வந்து மெழுகுவர்த்தி கொளுத்தி அந்த இடத்துல எரிய வச்சுக்கலாம் வீடுகளில். அதே போல் பார்த்திங்கன்னா இருண்ட இடங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அன்னைக்கு வந்து அந்த இடம் முழுக்க வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி செய்யலாம். இவர்களும் பார்த்திங்கன்னா சந்திர வெளிச்சத்துலேயோ சூரிய வெளிச்சத்துலேயோ கண்டிப்பாக தங்களுடைய உடல் மீது படுற அளவுக்கு வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல மனநிலையை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிடம் சொல்லுது.